உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பெரிய வெள்ளி ஐஎன்ஆர்ஐ ஒரு புதிய பார்வை. இந்த நான்கு எழுத்துகளையும் நாம் அடிக்கடி பார்த்திருக்கலாம். ஆம், இயேசு சிலுவையில் அறையப்பட்டிருக்கும் சுரூபத்தில் இயேசுவின் தலைக்கு மேல் இதனை பார்த்திருக்கலாம். கிறிஸ்தவர்கள் பெரிய வெள்ளியை இயேசு சிலுவையில் அறையப்பட்டு கொலை செய்யப்பட்ட நாளை ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்திய வெள்ளியன்று நினைவு கூர்கிறார்கள். உலகிற்கு வாழ்வை மீட்பினை கொணர்ந்த புனித சிலுவையின் இந்த நான்கு எழுத்துக்களை பற்றி புதிய கண்ணோட்டத்தில் சிந்திக்கலாமே. இயேசுவை யூதர்கள் சிலுவையில் அறைந்த பின் அப்போதைய ஆளுநராக இருந்த பிலாத்து நாசரேயனாகிய இயேசு யூதர்களின் அரசன் என்று பொருள்படும் வகையில் எபிரேயம், கிரேக்கம், லத்தீன் மொழிகளில் எழுதிய பலகையை இயேசுவின் சிலுவை மீது பொருத்த செய்தான். ஐஎன்ஆர்ஐ என்பது இயேசுஸ் நாசரேனுஸ் ரெக்ஸ் யூதயோரும் என்ற லத்தீன் சொற்றொடரின் நான்கு வார்த்தைகள் முதல் எழுத்துக்கள் தான் அவை. இந்த நிலையில் பார்க்கும்போது இயேசு இந்த நான்கு எழுத்துகள் வழியாக வேறு ஏதோ ஒரு ஆழமான செய்தியை நமக்கு தருகிறாரோ என்று நினைக்கிறேன். ஐ ஐசோலேட்டட், தனிமைப்படுத்தப்பட்டவராக. என் நேம்லெஸ், முகவரி அற்றவராக. ஆர் ரிஜெக்டட், மறுக்கப்பட்டவராக. ஐ இன்சல்டட், புண்படுத்தப்பட்டவராக.
மகனே, மகளே, உனக்காக நான் சிலுவையில் இவ்வாறாக தொங்குகிறேன் என்று சொல்கிறாரோ என்று நினைக்க தோன்றுகிறது. ஆம், அவரது அருளால் நன்மையான செயல்களினால் பல நன்மைகளையும் மேலும் பலவிதமான பாதிப்பிலிருந்து விடுதலையையும் பெற்றவர் எத்தனையோ பேர். அசுத்த ஆவிகளின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றவர் எத்தனையோ பேர். அவரது ஆடையின் விளிம்பினையாவது தொட வேண்டும் என்று விரும்பி நம்பிக்கையோடு தொட்டு தங்கள் உடல் நலக்கேடுகளிலிருந்து நலம் பெற்றவர்கள் எத்தனையோ பேர். பார்க்கும் வரம் பெற்றவர்கள், கேட்கும் பாக்கியம் பெற்றவர்கள், நடக்க கால்கள் பெற்ற முடவர்கள், சமுதாயத்தால் வெறுத்து ஒதுக்கப்பட்டு இயேசுவால் குணப்படுத்தப்பட்ட தொழுநோயாளிகள், இப்படியாக ஆயிரம் ஆயிரம் பேர் இருந்தனர். இருப்பினும் இந்த இயேசுவை விடுதலை செய்யவா என்று பிலாத்து மக்கள் கூட்டத்தை பார்த்து வினவிய போது, விடுதலை செய்யும் என சொல்ல ஒருவருக்கு கூட மனமோ தைரியமோ துணிவோ இல்லாமல் இயேசு தனித்து விடப்பட்டார். சபிக்கப்பட்டவர்கள், பாவிகள் என சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டு முகவரி இழந்தவர்களுக்கு நம்பிக்கையையும் பெயரையும் மீட்டு கொடுத்த இயேசு இப்போது நம்பிக்கையற்றவராக துன்புறுகிறார். இறையன்பினால் எல்லோரையும் ஏற்றுக்கொண்ட இயேசு மறுக்கப்படுகிறார். நாற்பது கசையடிகளுக்கு பிறகு முள்ளானால கிரீடத்தை தலைக்கு மேல் வைத்து சிவப்பு போர்வையை தோளில் போர்த்தி இயேசுவை யூதர்களின் அரசே வாழி என்று படைவீரர்கள் செய்த ஏளனமான எள்ளி நகையாடலினால் புண்படுத்தப்படுகிறார். ஆனால் பைபிள் ஆணித்தரமாக எடுத்துரைப்பது போல சிலுவையோடு எல்லாம் முடிவதில்லை. மூன்றாம் நாளில் இயேசு கல்லறையிலிருந்து மீண்டும் உயிர் பெற்று எழுகிறார். இந்த உயிர்ப்பு பெருவிழாவினைத்தான் உலகெங்கும் ஈஸ்டர் பெருவிழாவாக கிறிஸ்தவர்கள் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகின்றனர்.
இயேசுவின் உயிர்ப்பால் அந்த நான்கு எழுத்துகளும் புதிய பரிமாணத்தையும் அர்த்தத்தையும் பெறுகின்றன என்று நான் எண்ணுகிறேன். ஐ இம்மார்டல், என்றும் வாழ்பவராக. என் நெசசரி, எல்லோருக்கும் தேவைப்படுபவராக. ஆர் ரேடியன்ட், அகிலத்தையே ஒளியூட்டுபவராக. ஐ இல்லிமிட்டபிள், எல்லைகளை கடந்தவராக. உயிர்த்த இயேசு நம்மை பார்த்து, தைரியமாயிருங்கள், சிலுவையில் பாடுபட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்ட நான் இப்போது என்றுமே வாழ்பவராக, எல்லோருக்கும் தேவைப்படுபவராக, இந்த அகிலத்தை ஒளியூட்டுபவராக, தடைகளையெல்லாம் கடந்து வரையறை அற்றவராக விளங்குகிறேன் என்று கூறி திடப்படுத்துகிறார். ஆக இன்று நாம கூட உண்மைக்காக, நீதிக்காக, இறையன்பு பிறரன்புக்காக உழைக்கும்போது, முயற்சிகள் எடுக்கும்போது பல்வேறு இருளின் சக்திகளால் தனிமைப்படுத்தப்படுகிறோம், நம்பிக்கை அற்றவர்களாக்கப்படுகிறோம், மறுக்கப்படுகிறோம், புண்படுத்தப்படுகிறோம். அப்போது சிலுவையில் இருக்கிற இயேசு நம்மை பார்த்து கூறுகிறார், மகனே, மகளே, இந்த சவால்களை கண்டு பொய்மைக்கும் அநீதிக்கும் எதிரான உனது போராட்டத்தை நிறுத்தி விடாதே. ஒளியின் சக்திகள் தான் இறுதியில் இறுதியில் வெல்லும். உண்மையோடு ஒன்றாகி போய்விட்ட நீயும் என்றும் வாழ்வாய். தடைகளை தாண்டி சென்று ஒளியாக விளங்குவாய் என்று உறுதிப்படுத்துகிறார். இவ்வாறாக ஐஎன்ஆர்ஐயின் புதிய கண்ணோட்டத்தை அறிந்து நாமும் புத்துயிர் பெறலாமே.